என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்வடி கோதை நச்சியார் ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க வேல்வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னா, நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நான் டேரெக்டாக இன்றைக்கி விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை ஏன் நம்ம துளைக்கிறோம், இதுதான் இன்றைக்கி காரணம். நாம் துளைப்பதற்கு முதல் காரணம் என்னன்னு நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சிங்கனாவே நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயம் கிடைச்சிரும். நம்ம யாருமே பிறரை வந்து சந்தோஷப்படுத்தணுங்கிற விஷயமே கிடையாது நம்மள்கிட்ட. எல்லாமே நமக்கு தான் வேணும், எல்லாம் நமக்கு தான் வேணும், எல்லாம் நமக்கு தான் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்ம எல்லாத்தையும் நமக்கு தெரியும் சார். சார் எனக்கு எல்லாம் தெரியும் சார், நீ ஒன்றும் பேச வாயை மூடுங்க சார் அப்படின்னு ஒரு பெரிய நான் விஷயத்த சொல்கிறேன், ஒரு சிம்பிளான விஷயத்த சொல்கிறேன். ஒரு பெரிய அறிவாளி ஞானி என்ன பண்ணுவார்னா, பிறர் சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேட்பார். அவர் முதல்ல டெலிவரி பண்ண மாட்டார். அவங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன விஷயம்னு முதல்ல உட்கார்ந்து யார் யார் என்ன சொல்கிறா, பெரிய ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு பெரிய லெவலில் கான்ஃபரன்ஸ் நடக்குதுன்னா அவங்களுடைய சந்தேகம் என்னங்கிறத முதல்ல உள்கொடுத்து வாங்கணும். ஒரு தொழிலாளி தானே, ஒரு சாதாரண கூட்டுறவு தானே, சாதாரணமாக வேலை செய்கிறது தானே, எனக்கு கீழே வேலை செய்கிறது தானே, 1000 பேர் வேலை கம்பெனியில் வேலை செய்ய, இவன் வந்து சொல்லி நம்ம புத்தி கேட்கறதான்னு கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன், இதில் நீங்கள் தெரிஞ்சுங்களேன். ஒரு பெரிய லெவலில் ஒரு கம்பெனி நடக்குது. அந்த கம்பெனியில் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ப்ராப்ளம் நடக்குது. அந்த கம்பெனியை வந்து ப்ராப்ளம் பண்ணுற இடத்துல வந்து அந்த சாதாரண ஒரு பேக்கிங் பண்ணுற டிவிஷனில் அந்த கம்பெனியோட ஒரு ப்ராடக்ட், அந்த பொருள் அந்த பேக்கிங்கில் இல்லை. ஆனால் கம்பெனி வந்து பெரிய லெவலில் உலகத்திலே நம்பர் 1 கம்பெனியாக இருக்குது. ஏதோ ஒன்று ஒரு டெய்லியும் ஒரு ப்ராடக்டில் 2 பீஸ் இல்லாமல் வெறும் பேக்கிங்காக மட்டும் ஆகுது. இதை பற்றி வெளியில் போனோன்னே இந்த கம்பெனியோட பேர் கெட்ட பிறகு அப்புறம் ஷேர் மார்க்கெட் ரேட்டு குறையுது, பெரிய லெவலில் கம்பெனியில் மீட்டிங்லாம் போடுறாங்க, சிஓலாம் உட்காந்து போடுறாங்க, அடுத்த லெவலில் மேனேஜிங் டிபார்ட்மெண்ட் லெவலில் உட்காந்து எல்லாரும் போடுறாங்க, எல்லாரும் ஏகப்பட்ட அளவில் பேசுகிறாங்க, புதுசு புதுசான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, முதல்ல வாரத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ஒன்று போனது அப்புறம் வாரத்துக்கு ஒன்றா மாறிச்சு, அப்புறம் டெய்லியுமே பொருளை வந்து ஒன்று ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. அப்போ ப்ராடக்டை வந்து பேக் பண்ணி செக் பண்ணி அனுப்ப முடியல அவங்களால. பேர் பயங்கரமாக கட்டாயி ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் ஷேர் குறைஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு பெரிய லெவலில் மீட்டிங், சிஓ மீட்டிங், அது இதுன்னு ஏகப்பட்டது நடக்குது. ஆனால் ஒரு சாதாரண ஆளை கூப்பிட்டு கேட்கணுங்கிற இது இல்லை. அப்போ அந்த இடத்துல மீட்டிங்கில் அந்த எல்லாருமே வராங்க, ஒர்க் பண்ணுறவங்கள எல்லாரும் பார்க்குறாங்க, இதெல்லாம் கேட்குறாங்களே. கேட்கல ஒரு மேனேஜர் சொல்கிறார், ஏ உனக்கு ஒன்றும் தெரியாது போடா ஓரமாக உட்கார்றா, நீ என்னடா இந்த மீட்டிங்க்கு வர்றேன்னு சொல்கிறார். அவன் சொல்கிறான், எனக்கு ஒன்றுமா தெரியாது, உனக்கு தான் ஒன்றும் தெரியல, நீ படித்த முட்டாளியா, என்னதான் நீ படிச்சிருந்தாலும் அனுபவசாலியாக இருந்தால் நீ நேரம் என்ன உட்கார வச்சிருப்பையான்னு சொல்கிறான். என்னடா நீ சொல்லுவேன்னு சொல்லல. அவர் ஓனர் உடனே திடீர்னு குறுக்க வர்றாரு. என்னப்பா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை இல்லை சார், இது மாதிரி மீட்டிங் நடந்து சார், இவன் குறுக்க தேவையில்லாமல் ஒருத்தன் வந்து உட்காந்து பேசுகிறான் சார், இவன் என்ன சார் அப்பா டக்கரா இருக்கான் சார், என்ன கயிலை சார் மாதிரி ரொம்ப டுபாக்கூரா இருக்கான் சார் அப்படின்னு சொல்லலை. அவன் சொல்கிறான், நான் படிக்கலை சார், எனக்கு அனுபவம் இருக்குது, நீங்கள் இதுக்காக எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணீங்க, எவ்வளோ மீட்டிங்லாம் போட்டீங்க, எவ்வளோ கம்பெனியோட லாஸ் ஆயிடுச்சு, இது சாதாரண விஷயம் சார், என்ன மாதிரி படிக்காத பையன் சொல்கிறான், கயிலை சார் மாதிரி படிக்காத ஆள் என்ன சொல்கிறான், சார் உங்கள் ஏன் சார் இது ஆச்சு, உங்கள் மிஷினில் ஏகப்பட்ட செலவு பண்ணி மிஷினெல்லாம் மாற்றி போட்டீங்க, எந்த மிஷின் போட்டாலும் இது தப்பு வருது. சிம்பிள் சார், நீங்கள் வச்சுருக்கீங்களா சார் இப்போ ஒரு டேபிள் ஃபேனு, இந்த டேபிள் ஃபேனை தூக்கி அதை பேக்கிங் பண்ணி வர்ற இடத்துல வச்சா அந்த காலி டப்பா கீழே விழுந்துடும் சார். ஆட்டோமேட்டிக்காக காலி டப்பா கீழே விழுந்துருச்சுன்னா மீதி பாட்டு போயிட்டே இருக்கும் சார், வெயிட் உள்ள பொருள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதனால தான் நான் சொன்னேன், நான் சொல்லக்கூடிய விஷயம் சிம்பிளான விஷயம், எல்லாமே நமக்கு தான் தெரியும், நம்ம தான் பெரிய அப்பா டக்குன்னு நம்ம நினச்சோம்னா நம்ம தோற்று போயிடுவோம். நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ படித்தவனை விட படிக்காத முட்டாள் நம்ம யாரையும் நினச்சிட்டிங்கன்னா அவன் அதில் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். ஒரு மிஷினை வந்து ட்ரெயின் பண்ணுறான், சாதாரண சிம்பிளாக அடிச்சுட்டு போயிட்டான். அவர் மேனேஜரை சிஓ நினைக்கிற எத்தனை கோடி ரூபா நம்ம செலவு பண்ணோம், எவ்வளோ புது புது மிஷின் போட்டோம், நம்ம ஷேர்லாம் இதாகிடுச்சு, இவ்வளோ இதாகிடுச்சு, சிம்பிளாக அந்த பையன் அடிச்சுட்டு போயிட்டானேங்கிறான். ஒன்றுமே இல்லை, பேக்கிங் பண்ணி வரிசையாக போகிற இடத்துல ரெண்டு ஃபேன், சீலிங் ஃபேன் ரெண்டு சைடில் வச்சுட்டா வெயிட் உள்ளது நேராக போயிடும், வெயிட் இல்லாத வெறும் காலி டப்பா கீழே விழுந்துருன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டான். இந்த விஷயம் கூடயும் ஏன் தெரியல அப்படின்னா, பிறர் சொல்கிறத நம்ம காது கொடுத்து யாருமே எனக்கு கேட்க நேரம் இல்லைங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய பதிவு எந்த விஷயத்துலையுமே. அப்போ ஏன் சார் நம்ம கேட்குறதுனா நமக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு நம்ம மனைவி என்ன பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம். நான் சொல்லக்கூடிய விஷயம், மனைவியை முதல்ல எல்லா விஷயத்துக்கும் கலந்துரையாடுறான் பாரு, அவன் பெரிய வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய அற்புதமான மனிதன். நான் சொல்லக்கூடிய விஷயம் ஏன் நான் உங்களுக்கு இந்த ஒரு கதையை சொன்னேன் அப்படின்னா, எப்பயுமே எல்லாமே நமக்கே தெரியும் நினைப்போம். ஆனால் மனைவியை முதல்ல என்ன பண்ணணும், கலந்துக்கணும், மனைவி சொல்றதையும் கேட்கணும். ஒரு ஆண் ஜெயிக்கிறான் அப்படின்னா அவருக்கு பின்னாடி காரணம் யாருன்னா பெண் தான். அப்போ பெண்ணை வந்து என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், பெருமிதப்படுத்தணும். பெருமிதம் எப்படி படுத்துவீங்க? பெண்ணு நமக்காக வீட்டில் சமைச்சு கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்துருக்கா, அவளை என்ன பண்ணுறோம், நம்ம சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. நம்ம அவங்களே ஃபோன் பண்ணா கூட, ஏய் ஃபோன் பண்ணாத வைடி, எனக்கு நேரம் ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படின்னு நம்ம அவளை ஆஃப் பண்ணுறோம். அப்போ பெண்ணையும் மதிக்க தெரிஞ்சுக்கணும், பெண்ணையும் போற்றுவோம் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பெரிய பெருமிதம் வரணும். உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மனைவியை நீங்கள் முதல்ல சந்தோஷமாக வச்சுருங்க.
அப்போ மனைவியை சந்தோஷம்னா சந்தோஷம்னு கிடையாது. அதாவது நீங்கள் வேலைக்கு போயிட்டாலும், உங்கள் மனைவி வேலைக்கு போயிட்டாலும் ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணி மனைவி வந்து சாப்பிட்டீங்களா கேட்குறது ஒரு பெரிய அலாதி திருப்தி, அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ இதுதான் உண்மை. அப்போ ஃபோன் பண்ணல மனைவி ஃபோன் பண்ணால் மனைவிட்ட கடுப்படிக்கிறதோ, இல்லை மனைவியை திட்டுறதோ, இல்லை மனைவியை பிறரிடம் போய் குறை சொல்கிறதோ, இல்லை மனைவி இருக்கையில் குழந்தைகள் இருக்கையில் மனைவியை கேவலப்படுத்துறதோ நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடாத விஷயங்கள். மனிதன் மனைவியை செய்யக்கூடாத விஷயத்துக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு முன்னாடி கதை சொன்னேன். என்ன கதை? இது உண்மையான கதை. அப்போ நான் நடக்கிற விஷயத்த எப்பயுமே எல்லாமே நமக்கு தான் தெரியும், நம்ம பொண்டாட்டிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தோத்துருவீங்க. நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனைவியை சந்தோஷமாக வச்சுருங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். எங்கே போனாலும் மனைவியை சாப்பிட்டியான்னு கேளுங்க. கோவில் தான் வாழ்க்கை கிடையாது. அது இல்லாமல் சினிமா தேட்டருக்கு கூட்டு போகிறதோ, இல்லது பொது இடங்களுக்கு கூட்டு போகிறதோ, அது இல்லாமல் இயற்கை அழகு கொஞ்சம் கூடிய ஊட்டி, கொடைக்கானல், குளுமணாலி, ஃபால்ஸு போகிறது, இது மாதிரி மலைகள் ஏறுற இடங்களுக்கு கூட்டு போகிறது மனைவிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயே அடுப்படியிலே இருக்கக்கூடிய மனைவிகளாக இருந்தாலும் சரி, வெளியில் இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லா பெண்களுக்கும் மனது இருக்குன்னு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கும் ஆசாபாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய பெண்களை நம்ம என்றைக்கும் வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய லெவலில் நம்ம மதிக்கும் பொழுது பெண்ணை வந்து போற்றுவோம், பெண்ணை வந்து தூற்றாமல் ஏற்றுவோம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்துங்க. எல்லாமே மனைவியை வந்து ஹாப்பியாக வச்சுருங்க. மனைவி ஏதாவது சொன்ன சின்ன தவறு பண்ணாலும் சரிங்க சாரிங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கன்னு விட்டு கொடுத்து போங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஒவ்வொரு பெண்ணும் வீட்டில் சிறப்பாக இருக்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நல்லது நடக்கணும் அப்படின்னா 100% உங்கள் மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க. நான் சொன்னது தான், மனைவி சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேளுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் நிச்சயமாக. ஒவ்வொரு பெண்களும் உங்களுக்கு பின்னாடி உங்களை அதாவது தூண்டக்கூடிய, அதாவது அந்த விளக்கை ஏற்றி தூண்டும் அணையிற நேரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் தான் எல்லா பெண்களுமே. அப்போ நம்ம பெண்களை எப்படி சிறப்பாக செயல்படுத்தணுங்கிறது நம்ம ஒவ்வொருடைய ஆண்கள் கையில் தான் இருக்குது. பெண்களை மதிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஈகோங்கிற விஷயத்தை தூக்கி முதல்ல வெளியே போட்டுட்டு நிச்சயமாக பெண்களை ஹாப்பியாக வச்சுருங்க. பெண்ணுனா அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், சித்தியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், யாரையுமே நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம இந்த மனிதனாக பிறந்த பிறப்பே ஒரு மிகப்பெரிய அற்புதமான அரிதான பிறப்பு. அந்த பிறப்பில் நம்ம கூட வாழ்கிற எல்லாரையும் சிறப்பாக வாழ வைக்கும்போது பிறரை வாழ வைத்து வாழ வை அப்படிங்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. பெண்களை மட்டும் தயவு செய்து எங்கேயுமே கேவலப்படுத்துகிற மாதிரி நடந்துடாதீங்க. அது ஒரு பெரிய தப்பாக போயிடும் உங்கள் வாழ்க்கையில். நிச்சயமாக நான் சொல்கிறது, காது கொடுத்து முதல்ல நம்ம மனைவி பேசுகிறத கேளுங்க. அப்போ அவங்களும் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கன்னா அந்த விஷயத்தை ஏற்படுத்தும், நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். வெளியே எங்கேயுமே போக மாட்டாங்க. நிச்சயமாக வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, உங்கள் வாழ்க்கை வசந்தம் வீச ஆரம்பிச்சிடும். நிச்சயமாக நான் கண்ட இது அற்புதமான பதிவு. அப்போ உங்கள் மனைவியெல்லாம் வெளியில் கூட்டு போயிருச்சு, என் மனைவியெல்லாம் 25 வருஷம் முன்னாடி எல்லா இடமும் கூட்டு போகணுண்டு. நிறைய இடங்கள் கூட்டு போனது, இப்பையும் கூட்டு போவேன், எப்பையும் கூட்டு போவேன். அதுதான் உண்மை. என் வெற்றியின் ரகசியம் என்னன்னு கேட்டால் என் மனைவியை நான் ஹாப்பியாக வச்சுக்கிறது தான். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய மனைவியை ஹாப்பியாக நீங்கள் வச்சுருங்க. அதே மாதிரி மனைவிமார்களும் உங்களுடைய கணவன்கள் என்ன சொல்கிறாங்க, எது இடத்துக்கு தகுந்தாற் போல் பேச கற்றுக்குங்க. அப்போ தான் நீங்களும் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. ஈகோங்கிற விஷயம் இல்லாமல் கணவன்மார் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வேலை செய்கிற பெண்களாக இருந்தால் அந்த இடத்துல வேலை செய்கிறத செருப்பு கழட்டி விடுற மாதிரி வெளியிலே கழட்டி விட்டு வீட்டுக்குள்ளே போயிருங்க. ஏன்னா கணவன்மார் முன்னாடி இருக்கும் பொழுது பெண்கள் ஒவ்வொருத்தரும் வேலை செய்கிற ஆசை இதில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பிறரை போய் சாப்பிட்டியா, என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, எது மாதிரி பண்ணியிருக்கேன்னு உங்கள் கணவன்மார் இருக்கையில் நீங்கள் பேசக்கூடாது. அது ஒரு பெரிய தவறாக போயிடும். அதுதான் காரணமே இன்னைக்கு பிரிவுக்கு. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், பெண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல இருக்கிற விஷயங்களை செருப்பு கழட்டி விடுற மாதிரி வீட்டுக்கு வெளியே கழட்டி விடுங்க. இல்லை சார் நான் வீட்டில் இருந்தால் ஆக்ட் பண்ணணும்னா கணவன்மார் இருக்கையில் நிச்சயமாக அவரை வந்து 20 நிமிஷம் பேசுகிறது, 15 நிமிஷம் பேசுகிறது, அரை மணி நேரம் பேசுகிற விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. 2 நிமிஷம் ஷார்ட்டாக எதாக இருந்தாலும் நாளைக்கு வருவேன் ஆஃபீஸில் பேசிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுங்க. அவரை சாப்பிட்டியா, என்ன கலர் ட்ரெஸ் போட்டியா, என்ன கலரில் போட்டிருக்க, இன்றைக்கி என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்கன்னு உங்கள் கணவன் முன்னாடி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் மனைவி அனைவரும், பெண்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், இதுதான் பிரிவுக்கு காரணம். அப்போ பெண்களும் சிரமமாக இருக்கணும், ஆண்களும் சமமாக இருக்கணும். நிச்சயமாக இதே தவறு ஆண்களும் பண்ணக்கூடாது. பெண்களை வச்சுக்கிட்டு நீங்கள் நிச்சயமாக வேலை செய்கிறவங்கள உயர்த்தி பேசுகிறதோ இல்லை மனைவியை மட்டமாக பேசுகிறதோ மிகப்பெரிய தவறான விஷயம். அப்போ ரெண்டு பேரும் ரயில் தண்டவாளம் போல் வாழ்க்கை அற்புதமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. வாழ்கிற நாளில், இந்த வாழ்கிற நாளில் கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. நான் சொல்லக்கூடிய விஷயம் சாதாரண விஷயம், ஆனால் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதனால தான் மிகப்பெரிய தோல்வி அடைகிறீங்கிற நான் என்னுடைய இதை சொல்கிறேன். நிச்சயமாக லைஃப்பில் வந்து என்ஜாய்மெண்ட் வேணும்னா மலைகளோட போய் அருவிகளில் குளிக்கிறதும், மலைகளில் ரசிக்கிறதும், இயற்கையான காற்றை பார்க்குறதும், சுவாசிக்கிறதும், நம்ம மூளை சயின்ஸ் வேலை செய்யுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிடும். உங்கள் மனதில் உள்ள இறுக்கத்தை குறைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். எல்லா இடங்களுக்கும் போங்க, மனைவியை கூட்டிகிட்டு போங்க, கணவன் மனைவியை ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. இந்த அற்புதமான பதிவை இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. இரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.